வணக்கம் and welcome back to Human Expert Tamil. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன வந்து பார்த்தீங்கன்னா borderline personality disorder. இந்த டிசார்டரை பற்றி நிறைய விஷயங்களை பற்றி நம்ம கூட பேசுறதுக்காக சைக்காலஜிக்கல் கவுன்சிலர் ராஜ்குமார் சார் வந்திருக்காரு. அவர் கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
இப்போ பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படின்னா என்ன?
பார்டர் லைன் அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, எல்லாத்துக்குமே அந்த ஒரு பார்டர் லைன் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஆக்சுவலாக யார் யார்கிட்ட எவ்வளோ பழகணும், யார் யாரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விடணும், யார் யாரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விடக்கூடாது, யார் யார்கிட்ட வந்து மேனிப்புலேஷனை எப்படி வந்து நம்ம வந்து சேஃபாக சேஃப்கார்ட் பண்ணிக்கணும், இந்த மாதிரியான இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இருக்கக்கூடியது. பட் பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பர்சன் இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பார்டர் லைன் அப்படிங்கிறது சில பர்சனாலிட்டிக்கு இருக்கவே இருக்காது. அந்த மாதிரியான கேரக்டர் தான் வந்து நம்ம பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆட்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி யாரை என்ன வேணாலும் பண்ணலாம், எல்லாரும் வந்து டேக் it granted மாதிரி வந்து யாரும் அவங்களோட லைஃப்பில் புகுந்து என்ன வேணாலும் வாழ்ந்துட்டு போகலாம், விளாண்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு பார்டர்லைஸ் ஆன ஒரு ஒரு கே கேரக்டர் ட்ரேட்ஸ் வந்து அவங்க கொண்டிருப்பாங்க. அதான் விஷயம்.
இப்போ பார்டர் லைன் பர்சனாலிட்டியாக டிசார்டராக இருக்காங்க ஒரு பர்சன், அவங்க அவங்க அதால் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
ரொம்ப சிம்பிளாக பண்ணால் அவங்களுக்கு பொறுமைங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. பயங்கரமான இம்பல்சிவிட்டி இருக்கும். பயங்கரமாக எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அப்படியே அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி யார் சொல்கிறதையும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு மோட்டிவேஷனில் யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, எதுக்காக அதை ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு லாஜிக்கல் கனெக்ஷனே இருக்காது. இதுக்காக இதெல்லாம் செய்யலாமா, இதை போய் எதுக்கு நீங்கள் செய்கிற அப்படின்னு. இப்போ சம்மந்தமே இல்லாமல் நல்லா போய்கிட்டு இருக்கும் ஒரு லைஃப் அப்படிங்கிறது திடீர்னு பார்த்தா டிவோர்ஸ்க்கு போய் நிற்பாங்க. நான் டிவோர்ஸ் வாங்க போகிறேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே உனக்கு நான் டிவோர்ஸ் கொடுக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான விஷயங்களை போராடி பார்ப்போம். சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு கொடுக்கலான்னா அப்போ உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வருவாங்க. எனக்கு டிவோர்ஸோட சேர்ந்து இதுவும் வேணும் அதுவும் வேணும் அப்படி இப்படின்னு போட்டு நம்ம பக்கத்தில் இருக்கவங்க கூட இருக்கவங்களுடைய அந்த ஒரு you know அந்த Relationship அவங்களுடைய பீஸ்ஃபுல்னஸை ஒட்டுமொத்தமாக டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான பிஹேவியர் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். ஸோ that அந்த மாதிரி வந்து சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத விஷயங்களை யோசிக்கிறது, தேவையில்லாமல் எதுக்கு இவங்க வந்து இந்த விஷயத்துக்கு அவசரப்படுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது, வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை அதிகமாக பண்ணுறாங்க, காரணமே இல்லாமல் பண்ணுறாங்கனாலே அவங்க வந்து clearly we can you know we can find it like that.
Okay, அந்த பார்டர் லைன் பர்சனாலிட்டி என்ன மாதிரியான விஷயங்கள் ஆக்ட் பண்ணுவாங்களா, எப்படி ஆக்ட் பண்ணுவாங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆக்ட் பண்ணுறது, மற்றவங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறதுங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது. இவங்க திருப்பி திருப்பி ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக திருப்பி திருப்பி சொன்னதையே தான் திருப்பி திருப்பி அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறதோ மேனிப்புலேட்டிவ் பிஹேவியர்லாம் பெருசாக அந்த அளவுக்கு இருக்காது. அந்த சேம் டைம் வேற யாராவது மேனிப்புலேட் பண்ணுறாங்க, வேற யாராவது ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை ஈஸியாக நம்பக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. That's a matter. சரி எதுக்காக இதை அவங்க நம்புறாங்க, இது இது வந்து அவங்களுக்கு வந்து தவறாக இருக்குது, அது எதுக்காக நம்புறாங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆக்சுவலாக ஓகே இது நல்லா இருக்கா, ஓரளவுக்கு பார்க்கறது கொஞ்சம் கரிஷ்மாவாக இருந்தாலும் போதும், அதை அவங்க அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த ட்ராமா ஓரியன்டான விஷயங்கள் அவங்களுடைய கேரக்டரில் இருக்காது.
ஓகே, இந்த silent borderline personality disorder அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்னன்னு சொல்லுங்க.
இந்த silent border line or muted border line personal disorder அப்படின்னு சொல்லக்கூடிய என்னன்னா, ஆக்சுவலாக அவங்க வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடான ஒரு ஒரு சோசியல் என்வாயர்மெண்ட்லேயே சிறு வயசுலேருந்தே வாழ்ந்துருப்பாங்க. என்னதான் அவங்களுக்குள்ள அந்த ஒரு பொறுமையின்மை, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் எடுத்தோம் கவுத்தோம் செய்கிற விஷயங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக ப்ராப்பராக டெசிஷன் மேக் பண்ணாது, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களோட சுற்றி இருக்கிற சர்க்கிள் வந்து அவங்களுடைய கேரக்டரை எக்ஸ்பிரஸ் பண்ண விடாத அளவுக்கு அவங்க எல்லாம் அப்படியே டம்ப் பண்ணி வச்சிருந்துருப்பாங்க. ஸோ that அவங்க வந்து என்ன பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய பவுண்டரிக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அந்த விஷயங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேனிப்புலேட் பண்ணுவாங்க, எல்லா விதமான விஷயங்களையும் பண்ணுவாங்க. That's a matter. So அது வந்து ஒரு சைலண்டான ஒரு விஷயமா தான் இருக்கும். அது வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஹார்ம்லெஸ்ஸாக இருக்க மாதிரி தெரியும். பட் ஒன்ஸ் அந்த மாதிரியான சுச்சுவேஷனுங்கிறது கடந்துருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேமிலியில் வந்து அவங்க அப்பா வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறார். ஸோ that அவங்க வந்து டம்ப்டாகவே இருக்கிறாங்க, சைலண்டாகவே இருக்கிறாங்க. ஒருவேளை அப்பா இறந்துறாருன்னு சொன்னால் உடனே அவங்க வந்து என்ன ஆயிடுவாங்கன்னா அந்த இம்பல்சிவிட்டி எல்லாமே வெளியில் வந்துடும். எல்லாமே வெளியில் வந்து திருப்பி இது வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் செய்யலையோ அது எல்லாத்தையும் வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. That what we call like that.
Okay, இந்த borderline personality டிசார்டருக்கு ஹையை வச்சு எதாவது கண்டுபிடிக்க முடியுமா கண்களை வைத்து?
யா, அவங்க கிட்டத்தட்ட வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஐஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ட்ரை ஐஸாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் ஒரு நாலு நாள் சாப்பிடாத ஒரு குழந்தைங்கிறது எப்படி இருக்கும்? ஒரு விஷயங்களை வந்து தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்க, ஒரு பயங்கரமான தேடலில் இருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க? அப்படி தான் எப்பயுமே இருப்பாங்க அவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக ஒரு விஷயம் அவங்களுக்கு முடிஞ்சிருது அப்படின்னா அதோட அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆகவே மாட்டாங்க. அடுத்த ஒரு தேடலுக்கு போவாங்க, அடுத்த ஒரு தேடல், இப்படி வந்து தேடி தேடி வந்து களைச்சி போய் ரொம்ப வந்து தன்னுடைய உடம்பையே பார்த்துக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய ஈவன் ஒரு ஒரு ரொம்ப ட்ரை ஐஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான். ஈவன் அதில் ஒரு பிளட் சைக்கிள், ஒரு பிளட் சர்க்கிளே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஐஸில் பார்த்தீங்கன்னா தெரியாது, ரொம்ப பிளட்டிஷாகவே இருக்காது. ஆக்சுவலாக அது ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருக்கும். அந்த மாதிரியான கண்களை வச்சு நீங்கள் ஈஸியாக அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியும். It's matter.
Okay, இவங்க வந்து borderline personality disorder இருக்கவங்க ரிலேஷன்ஷிப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க, அவங்கள எப்படி நம்ம அவேர் பண்ணிக்க முடியும்? நம்ம
ஒரு விஷயம் அப்படிங்கிறது they are not understandable. அவங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அவங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது, அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணவே முடியாது. அதே மாதிரி நார்மலாக நம்ம சொல்லக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் ஓரியன்டான விஷயங்கள், அவங்கள வந்து புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது, இந்த ரெண்டாவது விஷயங்கிறது அவங்கள புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்கவே மாட்டாங்க. சரி, இது எதுக்கு தான் செய்ய வர்ற அப்படின்னு கேட்டால் தெரியாது அவங்க. ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம் வரும்போது அவங்களையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியாது, உங்களை அவங்களாலையும் கன்வின்ஸ் பண்ண முடியாது, உங்களையும் அவங்கள புரிய வைக்க முடியாதுங்கும் போது எப்பயுமே உங்களால் ஒரு பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப்பை எந்த காரணத்தை கொண்டுமே அதை அவங்களால கிரியேட் பண்ணவே முடியாது. அவங்க ரிலேஷன்ஷிப்க்கு தகுதி இல்லாத ஆட்கள்னே நம்ம தாராளமாக சொல்லலாம்.
இவங்க அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுவாங்களா?
தாராளமாக பண்ணுவாங்க. அட்டென்ஷன் சீக்கிங்காக ஒருத்தவங்க வந்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் அவங்க அட்டென்ஷன் சீக்கிங்கிறது பண்ணுவாங்க. பட் என்ன அப்படின்னா ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்கிறனால இவங்க அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுறாங்க, அதுவும் இதுக்கு தான் பண்ணுறாங்கிறத ஒரு சின்ன குழந்தையால கூட கண்டுபிடிக்க முடியும். அம்மா அப்பா வந்து இது வேணுங்கிறாரு, அதனால தான் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு அந்த குழந்தையே சொல்லிடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து அவங்க செய்கிற ட்ராமா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேக்ஸிமம் அந்த ட்ராமா செய்ய மாட்டாங்க. பட் அவங்க ட்ராமா செய்கிறாங்கன்னா அது அப்படியே அப்பட்டமாக வெளியில் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப பேத்தட்டிக்கான ஒரு ஆளாக இருப்பாங்க. It's matter.
Okay, physical abuse ஏதாவது பண்ணுவாங்களா ரிலேஷன்ஷிப்புக்குள்ள?
இவங்களை பொறுத்த வரைக்கும் எமோஷனல் அபியூஸ் அப்படிங்கிறது தான் அதிகமாக வந்து அடுத்தவங்களை பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ஃபிசிக்கல் அபியூஸுங்கிறது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை மசில் ஓரியன்டான பர்சனாக இருந்தாங்கன்னா, which means அவங்க வந்து ரொம்ப ஏன்னோ ஒரு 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 பாயாக இருக்கிறாங்க, ஏன்னோ ஒரு டீனேஜ் பா பாயாக இருக்கிறாங்க அந்த ஒரு ஏஜில், அல்லது வந்து ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கிறாங்க. ஸோ மேன் ஓரியன்டான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மசில் ஓரியன்டான ஆட்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்புங்கிறது அதிகம் தான்.
ஓகே, இந்த borderline personality disorder இருக்கவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது டேப்லெட்ஸ் எடுத்தால் அதுக்கு வந்து க்யூர் ஆகுமா, இல்லை கவுன்சிலிங் மட்டும் போதுமானதா?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இதனுடைய சிவியர் கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து அது உங்களுக்கு பேரனாய்டு ஓரியன்டான ஒரு அசோசியேட் எல்லாம் வருது. ஆக்சுவலாக பேரனாயா ஓரியன்டான அசோசியேட்னா என்ன சொல்கிறதுனா, ஆக்சுவலாக சம்மந்த சம்மந்தம் இல்லாத விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் பேரநார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து அவங்க நம்ப ஆரம்பிப்பாங்க. இந்த சூப்பர் ஸ்டேட்டிவ் ப்ராக்டிஸ் போகிறது, முக்கியமாக அந்த பிளாக் மேஜிக்கை நம்ப ஆரம்பிக்கிறது, அந்த பில்லி சூனியத்தை வந்து அதிகமாக நம்ப ஆரம்பிக்கிறது, அது மூலமாக அதீதமான ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். அதிகமாக அந்த சிறு தெய்வங்கள்னு சொல்கிற அந்த you know Kaliamman, Mariamman, Karuppusamy, இந்த மாதிரியான ஒரு அசைவம் சாப்பிட்ற அந்த மாதிரியான சிறு தெய்வங்கள் இருக்கு இல்லையா, அந்த குலதெய்வங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை அதீதமான ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறது. இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப பயமுறுத்தக்கூடிய தெய்வங்கள், பயமுறுத்தக்கூடிய பேய்கள், இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான தாட்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இதனோட எக்ஸ்ட்ரீம் கேசஸில் சில நேரங்களில் அவங்களுக்கு ஹாலுசினேஷன் வர்றது கூட நிறைய வாய்ப்பு இருக்கு. கடவுளை நான் பார்த்தேன்னு சொல்கிறது, இல்லை சைத்தானை நான் பார்த்தேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வதற்கு வா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமான கேசஸ் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக medication will be the best way. ஒரு சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். பட் ப்ராபப்ளி வந்து நார்மல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இயல்பாகவே அவங்க டிபெண்ட் ஒரு பயங்கரமான டிப்ரெஷன் இருக்குங்கிறனால, ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் ஆகி ஆகி எக்ஸ்பெக்டேஷன் ஃபெயிலியர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரனால, ஸோ அதனால டிப்ரெஷன்லாம் இருக்கிறனால மேக்ஸிமம் அவங்க டேப்லெட் போடுறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கும். பட் ஆஃப்டர் the diagnosis ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போய் அதை டயக்னோஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். And psychological counselling will be also the best way. That's matter.
Okay, இவங்க வந்து நிறைய பொய் சொல்லுவாங்களா?
ஆ நிறைய பொய் சொல்லுவாங்க அவங்க.
ஓகே
போய் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க பொய் சொல்கிறதுங்கிறது தெரியும், இது எதுக்காக அவங்க சொல்கிறாங்கிறதும் தெரியும். ஆனால் நிறைய விதமான பொய்களை சொல்லுவாங்க, பயங்கரமாக டிஃபெண்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன விஷயங்கள் அவங்க செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்துக்காக எவ்வளோ விதமான பொய்களையும் அவங்க சொல்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அவங்களுக்கு மேக்ஸிமம் அந்த சோசியல் ஆன்சைட்டி இருக்கிறனாலே சோசியலி ஒருத்தவங்களை நம்ப வைக்கணும்னா அதுக்கு என்னென்னலாம் செய்யணுங்கிற மாதிரி narcisstic ஓரியன்டாக, மேனிப்புலேஷன் ஓரியன்டு அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து இன்னொருத்தவங்க நம்ப வைக்கிறதுக்கு பொய் சொல்கிறதுக்கு நினைப்பாங்க, பட் ஆப்போசிட்ல இருக்கவங்க நம்பவே மாட்டாங்க. அவங்க எஸ் மேட்டர் இவங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவும் முடியாது.
ஓகே, இந்த பிஹேவியர் ப்ராப்ளம் வந்து இருக்குது, இதான் borderline personality disorder. Behaviour ப்ராப்ளத்துக்கும் இந்த சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளத்துக்கும் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்குது?
நார்மலாக ஒரு பிஹேவியர் ப்ராப்ளமும் ச அது நேரடியாக சைக்கலாஜிக்கல் ஓரியன்டான விஷயங்களை சார்ந்து தான், அதில் மாற்றம் இல்லை. நார்மலாக பிஹேவியர் ப்ராப்ளம் அது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, அது அந்த அளவுக்கு சைக்கலாஜிக்கலி ரொம்ப அஃபெக்ட் ஆகாத ஒரு விஷயமா இருக்குது. பட் நம்ம பர்சனல் டிசார்டர்லாம் பார்க்கக்கூடியதுங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான கேசஸ். இதெல்லாம் வந்து உங்களால் வந்து அவ்வளோ சீக்கிரம் க்யூர் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அண்ட் நார்மல் பீப்புளுக்கு வரக்கூடியதான் பிஹேவியர் ப்ராப்ளம்ங்கிறது. டிசார்டர் பர்சன்ங்கிறது சைக்காலஜிக்கல் ஓரியன்டாக பாதிக்கப்பட்டவங்க, அது தனி கேட்டகரி ஆக்சுவலாக. அதில் வரக்கூடியது தான் இந்த மாதிரியான பர்சனல் டிசார்டர்ஸ் எல்லாம்.
இந்த borderline personality disorder எப்படி ட்ரீட் பண்ணுறது?
It's a well treatable for the ஸ்கீமோதெரப்பின்னு சொல்லுவாங்க. ஸ்கீமோதெரப்பி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் கீமோதெரப்பி இல்லை, ஸ்கீமோ ஸ்கீமோதெரப்பின்னு சொல்லக்கூடிய. ஸ்கீமான்னு சொல்கிறது நம்ம எதுக்காக சொல்கிறோம்னா, ஸ்கீமானா ஒரு மாதிரியான ஒரு பிஹேவியர் பேட்டர்ன். ஸோ ஒரு வேளை அவங்க கவுன்சிலிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வராங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணலாம்னா, அவங்களுடைய பிஹேவியர் பேட்டர்ன் எப்படி இருக்குது, அந்த பிஹேவியர்னால வந்து அவங்களுக்கு செய்ய அவங்களுக்கு பிரச்சனையாகக்கூடிய விஷயங்கள் என்ன, எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவங்களுடைய பிஹேவியரால் வருது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ண வைக்க நம்ம ட்ரை பண்ணலாம். பேரலாக வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி, முக்கியமாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு சைலண்ட்டாக வந்து இருக்கக்கூடிய, ஒரு ஹார்ம்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் ஹார்ம்லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாங்கிறத அவங்களுடைய ஸ்பௌஸ் வந்து கவுன்சிலிங் வந்தாங்கன்னா அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்ம டைரக்ட் பண்ண முடியும், அவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். த்ரூ the spouse மூலமாக இதை எஃபெக்டிவாக நம்ம செய்ய முடியும். That's matter.
Okay, இந்த borderline personality disorder வந்து மேலுக்கு அதிகமாக அஃபெக்ட் இருக்குமா இல்லை ஃபீமேலுக்கு அதிகமான அஃபெக்ட் இருக்குமா?
மேக்ஸிமம் ரீசன்ட் கேசஸ் பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி சி சைக்கலாஜிக்கல் டிசார்டர் அப்படிங்கிறது மேலுக்கோ ஃபீமேலுக்கோ அப்படி வந்து கேட்டகரை பண்ணி வர்றது கிடையாது. ஆக்சுவலாக எல்லாமே எவ்ரிபடி ஹேவிங் the mood இல்லையா? ஸோ டிப்ரெஷன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது பெண்களுக்கு வருது, ஆண்களுக்கு வருது. ஸோ இந்த மாதிரியான மூட் இருக்க எல்லாத்துக்குமே அந்த மூட் டிசார்டர் அப்படிங்கிறது வர வரதான் செய்யுது. பட் இன்றைக்கு ரீசன்ட் கேசஸ் பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு தான் இந்த விஷயங்கள் அதிகமாக வருது. ஏன்னா இன்றைக்கு அதிகமாக பிரச்சனைகளை வந்து கிளப்பக்கூடிய பெண்கள் அவங்கள வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த பார்டர் லைனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, இது வந்து நம்ம இந்த கவுன்சிலிங் மூலமாகவே நம்ம க்யூர் பண்ணிடலாம். எவ்வளோ நாள் அது தேவைப்படும் இந்த கவுன்சிலிங்க்கு வந்தாங்கன்னா?
இது சரியாக நம்ம ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களோட ஸ்பௌஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்தில் நம்மளால் ஈஸியாக நம்மளால் இது பண்ணிட முடியும். ஒன் டு த்ரீ மந்த்லேயே நம்மளால் அது ஓரளவுக்கு ஒரு ஐடியாலஜியை கரெக்டாக கொடுத்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ண வைக்க முடியும். மீன்ஸ் ஸ்பௌஸை வந்து எக்ஸசைஸ் பண்ண வைக்க முடியும். அவங்களோட கார்டியனை எக்ஸசைஸ் பண்ண வைக்க வைக்க கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட் பண்ண முடியும். ரொம்ப ஹார்ம்லெஸ்ஸான ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க முடியும். That's matter.
Okay, thank you. இப்போ இந்த borderline personality disorder பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளியர் பண்ணிக்கலாம். இல்லை கவுன்சிலிங் தேவைப்பட்டாலும் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.
Thank you. Bye.